கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளத்தில் பலரின் கோபத்திற்கு ஆளானவன் இவன். சிசிடிவியில் பதிவான இவனின் செயல் சமூக வலைதளத்தில் பல லட்சம் பேரால் பார்க்கப்பட்டது. நாமும் அதை வெளியிட்டிருந்தோம். சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்தில் கேரளா காவல்துறை இவனை பிடித்துள்ளது. அப்பகுதி மக்களின் பாராட்டை பெற்றுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது, இதை செய்தவன் யார், காவல்துறை அவனை எவ்வாறு பிடித்தது என்ற விவரங்களை தற்போது பார்ப்போம். கடந்த புதன்கிழமை திருவனந்தபுரம் திருமலா பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா மருத்துவமனை அருகே இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. பார்வதி என்ற வயதான பெண் தனியாக நடந்து சென்ற போது அவரை பின்தொடர்ந்து பைக்கில் வந்த இவன் அவரிடம் முகவரியை விசாரிப்பது போன்று நகையை பறித்து சென்றுள்ளான். உடனே இந்த சம்பவத்தை அங்கு கண்காணிப்பிற்காக வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா வாயிலாக திருவனந்தபுரம் போலீசார் கண்ட்ரோல் ரூமில் இருந்தவாறு பார்த்துள்ளனர். உடனடியாக சிசிடிவி காட்சியை ஜூம் செய்து அவனது பைக் எண்ணை அறிந்து கொண்டு வயர்லெஸ் மூலமாக சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து காவலர்களுக்கும் மெசேஜ் அனுப்பி உடனடியாக இவனை கைது செய்ய வேண்டும் என அறிவித்துள்ளனர். அருகில் இருந்த மியூசியம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் பிஜு குமார் என்ற காவலர் வயர்லெஸ் மூலமாக வந்த தகவல் உள்ள பைக் தனது எல்லைக்கு உட்பட்ட இடத்தில் பார்க் செய்யப்பட்டுள்ளதை அறிந்துள்ளார். உடனடியாக அந்த பைக்கை யாரும் எடுக்க வருகின்றார்களா என அருகில் இருந்து கண்காணித்துள்ளார். சிறிது நேரம் கழித்து ஒருவன் வந்து பைக்கை எடுக்க வந்துள்ளான். உடனே சுற்றி நின்ற போக்குவரத்து காவலர் பிஜு குமார் மற்றும் போலீசார் அவனை மடக்கி பிடித்துள்ளனர். பின்னர் சிசிடிவியில் உள்ளவன் இவன் தான் என்பதை போலீசார் உறுதி செய்துள்ளனர். சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்தில் போலீசார் துரிதமாக செயல்பட்டு அவனை பிடித்துள்ளனர். இவன் திருவனந்தபுரம் பூஜாபூரா பகுதியை சேர்ந்த சஜீவ் என்பது தெரியவந்துள்ளது. இவனை பிடிக்க உதவிய போக்குவரத்து காவலர் பிஜு குமாரை நகர காவல்துறை ஆணையர் பாராட்டியுள்ளார். அவனிடம் விசாரணை நடத்தியதில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் தனியாக நடந்து செல்லும் நபர்களை குறிவைத்து அவர்களிடம் விலாசம் கேட்பது போன்ற நகையை பறித்து அதை விற்று அதில் கிடைக்கும் பணத்தை வட்டிக்கு விட்டு வந்ததாக கூறியுள்ளான். ஏற்கனவே இவன் இதே போன்று பல சம்பவங்களில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஒரு மணி நேரத்தில் இவனை பிடித்த காவல்துறையை அப்பகுதி மக்கள் பாராட்டும் அதே வேளையில் அடுத்து எத்தனை நாட்களில் அவன் ஜாமீனில் வந்து மீண்டும் தன் வேலையை ஆரம்பிக்கப் போகின்றானோ என்ற கேள்வியையும் எழுப்பி வருகின்றனர்.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.